இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நம்ம தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூ பூண்டு, கொஞ்சம் சோம்பு நசுக்கி வச்சுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா இப்படி செய்கிறப்ப வந்து ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு சோம்பு இதை நம்ம வந்து தட்டி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து இது வந்து நம்ம இந்த மசாலா வந்து சாதத்துக்கு தொ தொட்டு சாப்பிட்லாம், இல்லை சைட் டிஷ்ஷாக கூட இட்லி தோசை கீழே வச்சுக்கலாம். இப்போ வதங்குறதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்படி வதக்கிட்டு செய்கிறப்ப வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா குழையாமல் நம்மளுக்கு வந்து வெந்து வர்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். நம்ம வந்து வீட்டில் அரைச்சிருக்கிற கறி மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போன வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். ரொம்ப நம்ம தண்ணியாட்டம் வைக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே கிரேவி மாதிரி தான் வைக்கணும். நம்மளுக்கு இந்த அளவு தண்ணி சரியாக இருக்கும். நம்ம வந்து தீ வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேக வைக்கிறப்ப வந்து இப்போ வந்து இது வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு வச்சுட்டு ஒரு ரசம் சாதம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு லஞ்சு ரெடி ஆயிரும். நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.